அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அவையறிதல். அவையறியார் சொல்லல் மேற்கொள்பவர் சொல்லின் வகையறியார் வல்லதும் இல். சபையோரின் நிலையை அறியாது பேசிக் கொண்டிருப்பவர் சொல்லின் திறமையை அறியாதவர். உயர்ந்த கருத்துக்களை பிறர் பயன்படும்படி சொல்ல வேண்டும். தான் சொல்ல வந்த கருத்தை பிறர் மனம் நோகாமல் உணரும்படியாகவும் சொல்பவர் பேசுவதில் திறம் கொண்டவராவார் என்ற ஆறுமுகப் பெருமானே, மயில் வாகனனே முருகா, தினம்தோறும் தர்மத்தின் மூலம் அன்னதானத்தில் உலகை பவனி வரும் ஆறுமுகனே, எம் நல்ல குருநாதனே, சுவாமிநாதனே. தர்மத்தை பார்த்து தர்மத்தை பற்றி உணர்வதை விட தர்மத்தை செய்து பார்த்து தர்மத்தை உணர்ந்து செய்து பழக வேண்டும். தர்மத்தை உணர்ந்தவன் தர்மத்தின் தலைவனை அறிவான், உணர்வான். முருகா என்று நாமத்தை உச்சரித்து அவரது திருவடியில் வீழ்ந்து வணங்கி அருள் பெறுவான். முருகா, சக்தி வடிவேலவா, உமது பெருமையே ஏழைகளின் பசியாற்றி வைப்பதும் மேலும் அவர்களின் மிகுந்த மன துயரத்தை போக்கிடும் உமது அருள் பக்குவமே. உம்மை நான்கு வேதங்களால் புகழ்ந்தாலும் அழகான தமிழ் மொழியால் புகழ்ந்தாலும் ஈடு இணை செய்ய இயலவில்லையே. அருள் நிறைந்த ஓங்கார குடில் வாழும் முருகனே, எம் ஆசானே, உமக்கு என்ன குறையும் உள்ளதோ? எம் நாதனே, விரைந்து வெளிப்பட தடையாக இருப்பது எதுவோ கூறிடுவாய் எம் தண்டாயுத தெய்வமே. அதனை அகற்றிடுவாய், வினைகளை பொடி பொடி ஆக்கிடுவாய், மாற்றத்தை தந்திடுவாய் எம் ஞான பண்டிதனே. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.